எனது பெயர் KS மணி, மருத்துவர், உடுமலைப்பேட்டை. Islam ஒரு இனிய மார்க்கம் என்ற இந்த ஒரு அற்புத நிகழ்வுக்கு நான் ஒரு இந்துவாக இருந்தாலும் ஜாதி மத பேதம் இல்லாமல் இந்த இஸ்லாமிய சகோதரர்கள், நான் பிறந்த காலகட்டத்திலிருந்து, எனக்கு வயது 43, எனது பாதி ஆயுட்காலம் இஸ்லாமிய சகோதர நண்பர்களுடன் தான் பழக்க வழக்கங்கள், அவர்களுடைய வாழ்வு முறைகளை பல ஆண்டுகளாக உற்று நோக்கி வந்தேன். அதில் நான் கண்டது, கேட்டது, படித்தது, உணர்ந்தது எல்லாம் நல்ல அற்புதமான விஷயங்கள் இருந்தது. சில நெருடல்கள் மட்டும் என் மனதில் நீண்ட காலமாக இருந்து வந்தது. இந்த நெருடல்கள் உண்மையா பொய்யா, எனது அறியாமையா அல்லது தவறாக நடந்து கொண்டு இருக்கிறதா என்று நீண்ட காலமாக சில விசாரணைகளும் செய்து வந்தேன். இருந்தாலும் இந்த நிகழ்வை இன்று ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த மனித ஜீவன்களுக்கு, இந்த பூமியில் இறைவன் படைத்த அனைத்து ஜீவராசிகளுக்கும் பொருந்தக்கூடிய சில விஷயங்கள் ஒரே ஒரு கேள்வியாக தொகுத்து கேட்க விரும்புகிறேன். ஐயா, இந்த மண்ணும் இந்த தண்ணீரும் ஒன்றாக கலந்து ஒன்றுக்கொன்று பிசைந்து சேராமல் இருந்திருந்தால் மட்டும் இந்த உலகத்தில் எந்த உயிரினமும் உருவாகி இருக்க முடியாது என்று எனக்கு இஸ்லாமிய நூலில் படித்த ஞாபகம் இருக்கிறது. இந்த மண்ணும் தண்ணீரும் காற்றும் நெருப்பும் சேர்ந்து அந்த பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்ட இந்த உலகமும் மனிதர்களும் இஸ்லாமிய சமுதாயத்தில் நீ என்ன பட்டாணி என்கிறார் ஒருவர், ஒருவர் உருது பேசுகிறேன் என்கிறார். அவரை கேட்டால் நான் Tamil மட்டும் பேசுகிறேன் என்கிறார். இன்னொருவர் இன்னொரு இது ஒரு 4 விதமான பிரிவினைகளில் இருக்கிறார் எங்கள் ஊரில், எங்கள் பகுதியிலேயே.
Islam த்தை பொறுத்த வரைக்கும் சாதிங்கிற அடிப்படை கிடையவே கிடையாது. Islam த்தில் சாதி அமைப்புக்கு எந்த விதமான இடமும் கிடையாது. இதை திருக்குரான் எப்படி சொல்லுகிறது என்று சொன்னால், மனிதர்களே, கடவுள் பேசுவதாக அல்லாஹ் பேசுவதாக திருக்குரான் சொல்கிறது, மனிதர்களே, உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து தான் நாம் படைத்தோம். உங்களை பல குழுக்களாக கோத்திரங்களாக ஆக்கியிருப்பது ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்காகத்தானே தவிர உயர்வு தாழ்வு கற்பிப்பதற்கு அல்ல. உங்களில் யார் இரையச்சமுடையவராக இருக்கிறீர்களோ அவங்க தான் மரியாதைக்குரியவர்கள் இப்படின்னு Quran ல ஒரு வசனம் இருக்கிறது. இது என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், கடவுள் ஒரு ஜோடியைத்தான் படைத்தார். கடவுள் டைரக்டா நேரடியாக படைத்தது ஒரே ஒரு ஜோடியைத்தான் படைத்தார், ஒரு ஆணையும் ஒரு பெண்ணையும்.
அவங்க வழியாக பல்கி பெருகியவர்கள் தான் நம்ம எல்லாருமே. நீங்கள் இந்துவாக இருந்தாலும் சரி, நீங்கள் கிறித்துவராக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, சீக்கியராக இருந்தாலும் சரி, மதமே இல்லை என்று சொன்னாலும் சரி, Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டால் நம்ம எல்லாருடைய தாய் தகப்பன் முதல் தாய் தகப்பன் ஒன்று தான். இப்போ நம்ம இன்னைக்கு ஒரு 700 கோடி மக்கள் இருக்கிறோமா? ஒரு 100 வருடத்துக்கு முன்னாடி போனீங்கன்னு சொன்னால் ஒரு 300 கோடி மக்கள் இருந்திருப்போம். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனோம்னு சொன்னால் ஒரு 100 கோடி மக்கள் உலகத்தில் இருந்திருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனோம்னு சொன்னால் 10 கோடி பேர் இருந்திருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனோம்னு சொன்னால் ஒரு 1000 பேர் இருந்திருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனோம்னு சொன்னால் ரெண்டில் போய் முடிஞ்சிடும். அப்போ அந்த ரெண்டுலேருந்து தான் பல்கி பெருகி நம்ம வந்திருக்கிறோமே தவிர ஒரே ரத்தம் தான் எல்லாருக்கும், ஒரு அப்பன் ஒரு அம்மா தான். அந்த காலத்தில் வந்து ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவர்கள் அண்ணன் தம்பி தங்கச்சியாக இருந்தாலும் அவங்க இல்லற வாழ்க்கையில் ஈடுபடலாம் என்று கடவுள் பர்மிஷன் கொடுத்திருந்தார். அப்போ எப்படி இன்னொரு ஜோடி எப்படி கிடைக்குன்னு கேட்கக்கூடாது. அது ஒரு கட்டம் வரைக்கும் அந்த அனுமதி இருந்தது. அதன் அடிப்படையில் நம்ம எல்லாரும் இன்னைக்கு பல்கி பெருகி இருக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு சித்தாந்தம் இருக்கக்கூடிய ஒரு மதத்தில் சாதிக்கு இடம் இருக்குமா? அது இன்னைக்கு வரைக்கும் Islam த்தில் கிடையாது. இந்த குலத்தில் பிறந்தால் உயர்ந்தவன், இந்த குலத்தில் பிறந்தால் தாழ்ந்தவன், அதுக்கு இடமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா ஒருவன் ஒரு குலத்தில் பிறக்குதல் என்பது அவனுடைய உழைப்பே கிடையாது. நம்ம ஒரு குலத்தில் பிறக்கிறோம்னு வைங்க, நம்மளை மெனக்கெட்டு பெற்றோம் பிறந்தோம் இல்லை, அப்ப நமக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அப்ப இவர் இந்த ஜாதியில பிறந்தா இவர் உயர்ந்தவர், இவர் இந்த குடும்பத்தில் பிறந்தா தாழ்ந்தவர் நினைக்கிறாங்களே, அந்த அடிப்படை Islam த்தில் அறவே கிடையாது. தகுதியை வச்சு உயர்வு சொல்லலாம். ஒருத்தர் படிச்சிருக்காரு, ஒருத்தர் படிக்கலை, படித்தவன் படிக்காதவனோட ஒசந்தவன் சொல்லலாம். ஒருத்தன் ஒழுக்கமாக இருக்கான், ஒருத்தன் கலிசடையாக இருக்கிறான், இவனை விட அவன் நல்லவன். ஏன்னா இதெல்லாம் உழைப்பு. ஒருத்தன் படிக்கிறான்னா அதுக்காக மெனக்கடுறான், பாடுபடுறான். ஒருத்தன் வந்து உண்மை பேசுகிறான், ஒருத்தன் பொய் பேசுகிறான், இவனை விட அவன் சிறந்தவன் என்று சொல்லலாம். ஆனால் நம்ம எப்படி இந்த சாதி முறை வைத்திருக்கிறோம்? இந்த குடும்பத்தில் இவன் பிறந்தானா இவன் உயர்ந்தவன், இவன் இந்த குடும்பத்தில் பிறந்துட்டான் அதனால இவன் மட்டம். இது Islam த்தில் கிடையவே கிடையாது. இதை Islam வந்து தகர்த்து எறிவதற்காகத்தான் வந்தது. நபிகள் நாயகம் காலத்தில் வந்து அபிசீனியர்கள் சொல்லக்கூடிய நீக்ரோக்கள் அரபு மண்ணில் இருந்தாங்க. அவங்கள வந்து ஈ எறும்பை விட, புழுப்பூச்சியை விட மட்டமாக அந்த அரபு மக்கள் என்ன செஞ்சாங்க, கருதினார்கள். அதையெல்லாம் உடைத்து அந்த நீக்ரோ இனத்தை சேர்ந்தவரை பிலால் என்பவரை தனக்கு பர்சனல் செக்ரட்டரியாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வைத்துக் கொள்கிற அளவுக்கு அவருக்கு மரியாதை கொடுத்தார்கள். பள்ளி வாசல்ல தொழுகைக்கு அழைக்கக்கூடிய பொறுப்பு அவரிடத்தில் ஒப்படைத்தார்கள். எதுவாக இருந்தாலும் அவரை கேட்டுதான் செய்யணுங்கிற அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அவங்க உருவாக்கின சமுதாயத்திலே அப்படித்தான் இருக்கிறது. இன்றைக்கு கூட ஒரு தாழ்த்தப்பட்டவராக நினைக்கக்கூடியவர் Islam த்திலே தழுவி கொண்டாரையானால் அவர்கிட்ட வந்து நாங்கள் சாதி அடிப்படையில் அவரை பார்க்கவே மாட்டோம். இன்றைக்கும் கூட பல விஷயங்களில் நாங்கள் Islam த்தை பின்பற்றாவிட்டாலும், எங்களுடைய மக்கள் பல விஷயங்களில் இஸ்லாமிய போதனைகளை புறக்கணித்தாலும் கூட, இந்த மாதிரி வந்து பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு கற்பிக்கக்கூடிய தன்மை நீங்கள் பார்க்க முடியாது. இன்னைக்கு ஒருத்தர் Islam த்தை தழுவுகிறார், பள்ளிவாசலுக்கு ஒரு வரலாம், முதல் வரிசையில் போய் நிற்கலாம். பாரம்பரிய முஸ்லீம் லேட்டாக வந்தால் அவர் ரெண்டாவது வரிசையில் நிற்க முடியும். அப்போ யார் முதல்ல வர்றாங்களோ அவங்களுக்கு முன்னுரிமை என்பது இன்றைக்கு நீங்கள் பள்ளிவாசலில் பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் பள்ளிவாசல்ல தொழுகை நடத்தக்கூடிய இமாம் மதகுரு இருக்கார, அவர் வந்து இன்னைக்கு Islam த்தில் வந்துவிட்டு ஒரு மாசத்துல தொழுகைக்குரிய சட்டத்தை கற்றுக்கொண்டாரே ஆனால் அவர் தொழுகை நடத்துவார், பாரம்பரிய முஸ்லீம் பின்னாடி நிற்பார். எந்த விதமான உறுத்தலோ ஒரு எதுவுமே எங்களுக்கு ஏற்படவே செய்யாது. ஒரு தட்டில் உட்கார்ந்து நாங்கள் சாப்பிடுவோம், தோளோட தோள் கட்டி அணைத்துக் கொள்வோம். புதுசாக ஒருத்தர் Islam த்து வந்து விட்டார் என்று சொன்னால் சகோதரனாக அணைத்துக் கொள்வோம். இன்னும் சொல்ல போனால் இங்கே இருக்கக்கூடிய திருப்பூர்லையும் இந்தியா முழுசும் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாமே நாங்கள் வந்து அரபு நாட்டிலேருந்து இறக்குமதி கிடையாது. நாங்கள் என்ன நபிகள் நாயகத்துடைய வாரிசா? நாங்கள்லாம் நபிகள் நாயகத்துடைய பரம்பரையா? அல்லது அரபு மக்களுடைய பரம்பரையா? நாங்கள்லாம் இல்லை. இங்கே இருக்கிற எல்லா முஸ்லீமுமே இங்கே பிறந்தவர்கள் தான். எங்களுக்கு ஒரு 5 தலைமுறைக்கு முன்னாடி போனீங்கன்னு சொன்னால், 10 தலைமுறைக்கு முன்னாடி போனால் அவர்களுடைய ராமசாமியாகவோ கந்தசாமியாகவோ முத்தையாவாகவோ எங்களுடைய முப்பாட்டன்மார்கள் இருப்பார்கள். அப்ப நாங்கள் எங்களுடைய 2, 3 4 10 தலைமுறைக்கு முன்னாடி போய் பார்த்தீர்களே ஆனால் நாங்களும் வேற மதத்தில் இருந்தவர்கள் தான் Islam த்துக்கு மாறி வந்திருக்கிறோம். ஆனால் அப்ப எங்களை நான் வந்து செட்டியாரா இருக்கலாம், அல்லது நான் முதலியாரா இருக்கலாம், அல்லது நான் ஐயரா இருக்கலாம், தலித்தா கூட இருக்கலாம். பாரம்பரியத்தை தேடி போனால் ஏதாவது ஒன்றாக நான் இருப்பேன். இதுல ஒன்றா தான் இருப்போம் கண்டிப்பா. முஸ்லீம்ல இங்க இருக்கிற எந்த முஸ்லீமை எடுத்துக்கொண்டாலும் அவன் 10 தலைமுறைக்கு முன்னாடி ஒரு கவுண்டர் சமுதாயமாக, நாடார் சமுதாயமாக, தலித்து சமுதாயமாக, தேவர் சமுதாயமாக, வன்னியர் சமுதாயமாக, ஏதாச்சும் ஒரு சமுதாயமாகத்தான் கண்டிப்பாக இருப்பான். ஆனால் நாங்கள் எந்த சமுதாயத்திலிருந்து வந்தோம் என்பது எங்களுக்கு தெரியாது. எந்த அளவுக்கு எங்களுக்கு அந்த அந்த உணர்வு மறக்கடிக்கப்படுகிறது என்று சொன்னால், இங்கே வர்ற நேத்து Islam த்துக்கு வர்றாரு பாருங்க, அவருக்கு தான் நம்ம இந்த சாதியிலிருந்து வந்தோன்னு தெரியும். ஒரு தலைமுறை கடந்து விட்டது என்று சொன்னால் அவர் யாருன்னு நாங்கள் அறிந்து கொள்ளவே மாட்டோம், எங்களுக்கே தெரியாதுங்க. இப்போ எனக்கே கேட்டால் கூட நீங்கள் எந்த, நாங்கள் ஒரு 10 தலைமுறை 5 தலைமுறைக்கு முன்னாடி எங்கள் முப்பாட்டன்மார்கள் Islam த்துக்கு வந்தாங்க, அவங்க எந்த ஜாதியிலிருந்து வந்தார்கள் தெரியாது. இப்போ நாங்களே மறந்துடுறோம். எங்க உள்ளத்திலிருந்தே அது எடுபட்டு போற அளவுக்கு இந்த சாதி உணர்வை Islam வந்து ஒழித்து கட்டி இருக்கிறது. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் முஸ்லிம்களுக்குள்ள சில பிரிவுகள் வைத்திருக்கிறார்கள். Islam த்தில் சாதி கிடையாது, லெப்பே ராவுத்தர் என்றெல்லாம் சில பிரிவுகளை முஸ்லிம்கள் உண்டாக்கி வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் சாதி கிடையாது.
இதெல்லாம் சாதி அடிப்படையில் உருவாவது கிடையாது. இதை வச்சு உயர்வு தாழ்வு கற்பிக்கிறது கிடையாது. இப்போ லெப்பேங்கிறீங்க, ராவுத்தருங்கிறீங்க, ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் நின்று தொழுவான், ரெண்டு பேரும் ஒரு தட்டில் உட்காந்து சாப்பிடுவான். இவன் ராவுத்தர் மகளை வந்து லெப்பை வந்து கட்டிக்கிடுவான், லெப்பையுடைய மகளை ராவுத்தர் திருமணம் கட்டிக்கிடுவான். அப்ப தீண்டாமையோ அல்லது நான் ஒசந்தவன் தாழ்ந்தவன் என்று காட்டிக்கொள்வதோ இதுல கிடையாது. எப்படி ஒரு சாதி என்று வைத்துக்கொண்டு அதற்குள்ளதான் திருமணம், அதுக்குள்ளதான் எல்லாம் வைத்துக் கொள்ள வேண்டும், மற்றவன் வந்து மட்டமானவன், அவங்களை எதிலையும் சேர்த்து கொள்ளக்கூடாது என்றெல்லாம் இந்த சம்பந்தம் பண்ணும் பொழுது நடந்து கொள்கிறார்களோ அந்த மாதிரியாக முஸ்லிம்களில் உள்ள பிரிவு இருக்கான கிடையாது. இருக்குது. இவங்களாம் என்ன செய்யறாங்க, லெப்பைண்டா என்ன, அரபு நாட்டிலேருந்து வந்தவர்களை வந்து லெப்பைன்னு சொல்லுவாங்க. பட்டாண்டு சொன்னால் வடநாட்டில் பட்டாண்டு ஒரு ஊர் இருக்குது, அந்த பகுதியிலேருந்து அந்த மாவட்டத்திலிருந்து குடியேறியவர்களை பட்டாணியர்கள்னு சொல்லுவாங்க. அது மாதிரி குதிரை வியாபாரம் செய்தவர்களை வந்து ராவுத்தர்னு சொல்லுவாங்க. அரபு நாட்டு ராவுத்தர்னா குதிரைக்கு ட்ரைனிங் கொடுக்குறவன். Tamil இலக்கியத்தில் அர்த்தம் என்னன்னு கேட்டால் குதிரைக்கு பயிற்சி அளிக்கக்கூடியவன் ராவுத்தர்னு பேர். அந்த காலத்தில் அரபு நாட்டில் குதிரை இறக்குமதி பண்ணி இங்கே உள்ள சோழ பாண்டிய சேர மன்னர்களுக்கெல்லாம் அவங்க வந்து குதிரை சப்ளை பண்ணாங்க எங்களுடைய முப்பாட்டன்மார்கள். அந்த தொழில் பண்ணதுனால அவங்களுக்கு பேர் என்னது, ராவுத்தர். மரைக்காயர்னா என்ன, மரக்கலம்னா படகு, சின்ன தோணி கப்பல்பாங்கல்ல, சின்ன கப்பலுக்கு வந்து மரக்கலம்னு சொல்லுவாங்க. மரக்கலத்தை ஓட்டி சென்றவரும் மரைக்காயரும்பாங்க. மரக்கலாயர் என்பது மரைக்காயர்னு வந்துச்சு. இவங்க வந்து கடல் வாணிபம் செய்து கடல் வழியாக பொருள்களை கொண்டு வந்து இறக்குமதி பண்ணி இங்கிருந்து பொருள்களை ஏற்றுமதி பண்ணக்கூடிய தொழிலில் அன்றைய எங்கள் முன்னோர்கள் ஈடுபட்டிருந்தாங்க. அது கடற்கரை ஓரமாக இருக்கிறவங்களையெல்லாம் மரைக்காயரும்பாங்க. இதெல்லாம் சாதியா கிடையாது. மரைக்காயர் ராவுத்தர் சம்மந்தம் பண்ணிக்கிடுவாங்க, மரைக்காயர் ராவுத்தர் கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க, மரைக்காயர் ராவுத்தரும் ஒரு தட்டில் சாப்பிடுவாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பிரிவு மாதிரி இருந்தால் கூட தீண்டாமைங்கிற அடிப்படையில் அடுத்தவனை மட்டம் தட்டுறதுக்காகத்தான் இதெல்லாம் கூடாதுங்கிறோம். இது ஒரு அடையாளத்துக்காக வேண்டி. அப்துல் காதர்னு சொல்லி ரெண்டு அப்துல் காதர் இருந்தார்னு சொன்னால் எந்த அப்துல் காதரு, அந்த மரைக்காயர் அப்துல் காதரு, இந்த ராவுத்தர் அப்துல் காதர் கொஞ்சம் தெளிவாக விளங்கும். இந்த மாதிரி ஒரு அடையாளப்படுத்திக் கொள்வதற்கு இது மாதிரியான பிரிவுகளை நம்ம வைத்துக் கொள்ளலாமே தவிர உயர்வு தாழ்வு கற்பிக்கிறது கிடையவே கிடையாது. எங்க பக்கத்தில் ஒருத்தர் நிற்கிறாருன்னா அவன் என்ன ஜாதின்னு நாங்கள் கேட்கவே மாட்டோம். நீ மறைக்காரா அந்த பக்கம் போ, நீ ராவுத்தர் இந்த பக்கம் வா, இப்படி சொல்லக்கூடிய தன்மையெல்லாம் கிடையாது. அதனால இதையும் நீங்க சாதி மாதிரி நீங்க என்ன செய்யக்கூடாது, கருதக்கூடாது. எங்கிட்ட கண்டிப்பாக நாங்கள் அடிச்சு சொல்லுவோம், Islam த்தை கடைபிடிக்காத முஸ்லிமிடத்துல கூட இது கிடையாது. எது கிடையாது, இந்த தீண்டாமைங்கிற டாபிக் அறவே கிடையவே கிடையாது என்பதை நீங்கள் இன்றைக்கும் நீங்கள் பள்ளிவாசல்ல போய் பார்த்தால் கண்டுபிடித்துக் கொள்ள முடியும்.